ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப கம்மியான டைமில் ரொம்ப சூப்பரான ஒரு பருப்பு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாமே அதில் சேர்த்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது தக்காளி முழுசாக இருக்கக்கூடாது, அதோட ஜூஸ் எல்லாமே நல்லா வெளியில் வந்திருக்கணும். அதாவது இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும், சரிங்களா? இதை வந்து அப்படியே வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய சைஸ் பூண்டு, மூணு காஞ்ச மிளகா, இதையும் சேர்த்து இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து எப்படி இருக்கணும்னா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அதாவது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதையுமே வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளி தக்காளி எல்லாம் சேர்த்து அதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். இதையுமே அதில் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அதாவது ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அதே மிக்சி ஜாரில் சேர்த்து இதையுமே வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக. இது வந்து நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இதையுமே வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதையுமே சேர்த்து இதை வந்து அப்படியே விடாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு கால் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், இதையும் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். ரசத்துக்கு வந்து நிறைய எண்ணெய் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த புளி தண்ணி. இப்போ கொஞ்சம் கடுகு வந்து நம்ம தாளிப்புக்காக எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போது அந்த எண்ணெயில் கடுகு போட்ட உடனே பொரிய ஆரம்பிச்சிரும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒன்று இல்லை ரெண்டு காஞ்ச மிளகா அதை வந்து நான் உடச்சி அதில் வந்து போடுறேன். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தண்ணி எடுத்து அப்படியே இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ரசம் வந்து பருப்பு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சிம்பிளாக செய்யலாம், யாருமே வந்து ரொம்ப மெனக்கெட தேவையே இல்லை. பேச்சுலர்ஸ் கூட ஒரு ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து இதை டக்குன்னு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி இது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஓகேங்களா? இது வந்து ரசம் வந்து நார்மலாக ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சமாக இந்த மாதிரி சைடில் கொதிச்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு கொதி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொதிச்சு வந்த உடனேவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விடாமல் கொஞ்சமாக வந்து நார்மல் பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா வந்து மூடி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் சமைக்கவே தெரியாதவங்க கூட இதை செய்யலாம். ஏன்னா அவ்வளோ வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரசம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பருப்பு ரசம்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.